Hello guys, welcome back to our channel. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் நெல்சன் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்கிற படம் தான் Jailer two. இந்த படத்தோட கேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தெலுங்கு நடிகர் ஜாயின் பண்ண போறாரா, அவர் யாருங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கேஸ், வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது வச்சிருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே கேஸ், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது according to some latest Telugu media reports, நம்ம தெலுங்கு சினிமாவில் one of the most popular ஆக்டரான நாகார்ஜுனாவை பார்த்தீங்கன்னா Jailer two படத்தில் கேஸ்ட் பண்ணான்னு நெல்சன் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஐடியாவில் இருக்காராம். இதுக்கான பேச்சுவார்த்தை தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக செம ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கான். அதே மாதிரி நம்ம டோலிவுட் நடிகர் நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரஜினிகாந்த் கூட சேர்ந்து நம்ம லோகேஷ் கனகராஜோட கூலி படத்தில் ஆல்ரெடி ஒரு மூவி பண்ணிட்டாரு. இந்த Jailer two படத்தில் நடிக்கிறதுக்கு மட்டும் நம்ம நாகார்ஜுனா ஓகே சொல்லிட்டாருன்னா பேக் டு பேக் ஃபிலிம்ஸ் நம்ம ரஜினிகாந்த் கூட நடித்த மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்பா நம்ம நெல்சன் இந்த படத்தில் நாகார்ஜுனாவை கேஸ்ட் பண்ணாருன்னா என்ன மாதிரி ரோல் கொடுக்க போறாருன்னு. நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா முக்கியமான ரோல் தான் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா இந்த படத்தில் ப்ளே பண்ணான்னு இருக்காரா. வெயிட் பண்ணி பார்ப்போம் நம்ம நாகார்ஜுனா இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஓகே சொல்கிறாரா இல்லையா. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தெலுங்குல ஒரு மிகப்பெரிய நடிகரான நம்ம பாலையாவை பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட படக்குள்ள ஆஃபீஸில் கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக இன்னொரு மிகப்பெரிய தெலுங்கு நடிகரான நாகார்ஜுனாவையும் கேஸ்ட் பண்ணாங்கன்னா வேற லெவலில் இந்த படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் தெலுங்குல மிகப்பெரிய சம்பவம் பண்ணோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்தோட படக்குள்ள ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட கண்டென்ட் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தாலே போதும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த படம் தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்துடும் தான் நினைக்கிறேன். Because இந்த படத்தோட பார்ட் ஒன், அதாவது Jailer one படம் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வசூல் சாதனைகள்லாம் பண்ணிச்சு. அந்த படம் கிட்டத்தட்ட எவ்வளோ வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ கண்டிப்பாக Jailer two படம் தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்துடும் தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் முடிவடைகிறது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னவோ எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் guys. Will meet in our next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிடுங்க.